ஹாய். நான் யாரையுமே தேடி போகல. ஆனால் டாக்ஸிக்கான ஆள் மட்டும் என்னை தேடி வந்துட்டே இருக்காங்களே, இதை சமாளிக்க ஏதாவது வழி இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு மூணு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதாவது டாக்ஸிக்கான பீப்புள், நெகட்டிவ் திங்கர்ஸ், எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டே இருப்பாங்க. நம்மளை வந்து ஒரு மாதிரி தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணுறது அந்த மாதிரி. அதனால் வந்து மோட்டிவேஷனே இல்லாமல் போயிடும். மேனிப்புலேட்டர்ஸ், நம்மளோட ஃபீலிங்ஸை பயன்படுத்தி அவங்கள வந்து யூஸ் பண்ணிப்பாங்க நம்மளை, அந்த மாதிரி ஆட்கள். தேர்ட், ட்ராமா க்ரியேட்டர்ஸ், சின்ன விஷயமா தான் இருக்கும், பார்த்தா பெரிய பிரச்சனையை உருவாக்கி நம்மளோட மென்டல் பீஸே கெடுத்துருவாங்க. அந்த மாதிரி டைப்பான பீப்புள்ஸும் இருக்காங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை தான் சமாளிக்க ஒரு அஞ்சு சூப்பரான டெக்னிக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பவுண்ட்ரி செட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் எப்போதும் வந்துட்டு அவைலபிளாக இருக்கவே இருக்காதிங்க. உங்களோட இண்டிவிஜுவல் ஸ்பேஸை வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. டாக்ஸிக்கான பீப்புள் சொல்கிறது வந்து எப்போவுமே நம்ம வேணாம். ஏன்னா நம்மளோட ஃபீலிங்ஸை யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க. ஸோ அதனால் வந்து யோசித்து பேசணும். எதையும் வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். அவங்க அவங்க வந்து நம்ம நம்மளை வச்சு பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ காமாக இருங்க, ரியாக்டே பண்ண வேணாம் அவங்க என்ன பண்ணாலும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்துக்கோங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க ஆட்டிடியூட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லி டைரெக்டாக சொல்லிடுங்க. நீங்கள் பேசுகிறது என்னோடய மைண்டை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி டைரெக்டாகவே சொல்லிவிடுங்க. நீங்கள் வந்து பாசிட்டிவிட்டியை உருவாக்குங்க. நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இன்னர் பீஸை வந்து நீங்கள் வந்து க்ரோத் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டாக்ஸிக்கான ஆளை மாற்றவே முடியாது. ஆனால் அவங்களோட அவங்க வந்து உங்களோட லைஃப்பில் வரணுமா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் டிசைட் பண்ணிக்க முடியும். உங்களோட இன்னர் பீஸ் உங்களோட கையில். உங்களோட ஹாப்பினஸை வந்து யார்கிட்டையுமே விட்டு கொடுக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி டாக்ஸிக்கான பீப்புளை வந்து உங்களோட லைஃப்பில் வந்துட்டு அலோவே பண்ணாதீங்க எப்போதும். Thank you.